வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. சின்னத்திரை விஜய் டிவி மற்றும் சன் டிவி சீரியல்களில் நடித்து வந்த நடிகர் நேத்ரன் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் மரணமடைந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகாவின் அண்ணன் கேரக்டர்ல நடித்து வந்தவர் தான் நடிகர் நேத்ரன். மேலும் பல சீரியல்களில் நடித்து வந்த இவர் ஜோடி நம்பர் ஒன் என்ற ரியாலிட்டி ஷோவிலும் பங்கேற்றுள்ளார். நேத்ரனின் மனைவி தீபா நேத்ரன் விஜய் டிவியில சரவணன் மீனாட்சி உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்துள்ளார். மேலும் சீத்தமிழில் மாரி சீரியல்ல நாயகியின் அம்மா கேரக்டர்ல நடித்து வருகிறார். நேத்ரனின் மகள் அபிநயா கனாக்காணும் காலங்கள் சீரியல்ல நடித்திருக்கிறார். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது அப்பா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நேத்ரனின் மகள் அபிநயா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ பதிவு பெரும் வைரலாக பரவிய நிலையில் ரசிகர்கள், நெட்டிசன்கள் பலரும் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று கூறி வந்தனர். நேத்ரனும் தற்போது தனது உடல்நிலையில் முன்னேற்றம் இருந்து வருவதாக தன்னம்பிக்கையுடன் பேசியிருந்தார். ஆனால் தற்போது நேத்ரன் உடல்நலக்குறைவு காரணமாக மரணமடைந்து விட்டார். அவரது மறைவுக்கு சின்னத்திரை சின்னத்திரை பிரபலங்கள், நேத்ரனின் நண்பர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ரஞ்சிதமே தொடரில் நடித்து வந்த நேத்ரன் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து வருடங்கள் சின்னத்திரையில் பிரபல நடிகராக வலம் வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.